ஓம் சரவண பவ. அனைவருக்கும் இனிய தைப்பூச நல்வாழ்த்துக்கள்.
thaipoosam.
அரோகரா.
ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. அனைவருக்கும் இனிய தைப்பூசம் நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலி எனக்கு ரொம்ப கோல்ட் ஆகிட்டு இருக்கு. வாய்ஸ் கொஞ்சம் கேட்குற மாதிரி இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சாரி. நான் வந்து தைப்பூசத்தன்னைக்கு என்னென்ன பண்ணேன் அப்படின்றது தான் நான் இந்த வீலாக்ல போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து காலையிலேயே வந்து என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி வந்து என்னென்ன சமைக்கணுமோ, எது படையல் போடணுமோ அது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 3 மணிக்குள்ளவே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பூஜை ரூமில் மற்ற பூஜைக்கு தேவையான எல்லா பொருளையுமே எடுத்து வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஏன்னா வந்து குழந்தை இருக்கான், குழந்தை தூங்கும் போதே மொத்தத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம், எழுந்த பிறகு அவனை வச்சுக்கிட்டு பூஜை பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ என்னுடைய தைப்பூசம் வந்து ரொம்ப நல்லாவே போச்சுங்க. ஆனால் நம்ம என்னதான் யோசித்து யோசித்து இது பண்ணணும் அது பண்ணணும்னு நினச்சாலும் ஒரு விஷயத்த கண்டிப்பாக மறந்துடுவோம். அந்த மாதிரி நான் ஒரு விஷயத்த மறந்துட்டேன். அதை நான் பின்னாடி சொல்கிறேன், ரொம்ப முக்கியமான விஷயம் அது என்னன்றதையும். நான் முதல்ல வந்து அரிசி மாவுல தான் கோலம் போடலாம்னு யோசிச்சேன். பட் அதுக்கப்புறமா வந்து இல்லை, நமக்கு இருக்கிற டைமுக்கு அதெல்லாம் ரொம்ப நேரம் இழுக்கும், நம்மளால என்ன ஃபர்ஸ்ட் முடியுதோ அதை நம்ம சீக்கிரமா முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சேன். அதனால வெறும் சாக் பீஸ்லேயே வந்து மனையில கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பித்தேன். ஆக்சுவலி எப்பவுமே வந்து நான் ஏதாவது ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் வச்சு வெளியே சாமி கும்பிடுவேன். இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நான் 3 ஃபோட்டோ வச்சுருக்கேன். அதுக்கான ரீசனும் சொல்கிறேன் வாங்க. தைப்பூசம் ஏதாவது ஒரு விசேஷ நாள் அப்படின்னா ரொம்ப வேலைங்க இருக்கும். ஸோ நான் 3 ஃபோட்டோ வச்சுருக்கேன். இது வந்து ராஜ அலங்காரத்தில் எங்கள் வீட்டில் இருக்கிற 2 முருகர் ஃபோட்டோ. ராஜ அலங்காரம் அப்படின்னாலே அவர் பழனி தான். இன்னைக்கு பழனி தான் ரொம்ப விசேஷம் வேலுக்கான. ஸோ பழனி ஆண்டவரை வச்சுட்டேன். அதுக்கப்புறமா திருத்தணி முருகரையும் நடுவில் வச்சுட்டேன். நான் இந்த திருத்தணி முருகர் எப்பவுமே ரெகுலராக வச்சுட்டு வரது தான். பக்கத்தில் வந்து பழனி ஆண்டவரையும் அதே மாதிரி வந்து அந்த ராஜ அலங்காரத்தில் சுற்றி வந்து 6 படை வீடும் இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் இருக்குது. சரி அதையும் வச்சு வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சேன்.
இன்னைக்கு நமக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னா வேல் பூஜை தான். நான் வேல் பூஜை ரொம்ப நல்லாவே பண்ணேன். 9 பொருள் வந்து அபிஷேகத்துக்கு எடுத்துக்கிட்டேன். 6 மலர்கள் வந்து அர்ச்சனைக்கு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நல்லாவே போச்சு. லக்கி தான் வந்து எல்லாத்தையுமே பண்ணா. பின்னாடி பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியும். குழந்தை வந்து இந்த அளவுக்கு இனிஷியேட்டிவ் எடுத்து ஹெல்ப் பண்ணி அவ்வளோ அழகா அபிஷேகம் பண்ணுது அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லை. என்னை பொறுத்தவரையும் அவன் வந்து கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. ஸோ லக்கி வந்து முருகருக்கு அப்படின்னும் போது ரொம்ப சூப்பராக பண்ணுவான். நாங்கள் வந்து காலையிலேயே வந்து வீடெல்லாம் திரும்பவும் மாப் போட்டுட்டு மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு பன்னீர் தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து என்னுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து இன்னைக்கு ஃபுல் டேவும் நானுமே அவருமே வந்து விரதத்தில் இருக்கிறதுனால லக்கிக்கு வந்து ஏதோ தேவையானதை ஃபர்ஸ்டே காலையிலேயே வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஏன்னா நம்ம வந்து மதியத்துக்கு மேலே நம்ம சமைச்சது ஏதாவது கொஞ்சோண்டு சாமிக்கு எடுத்து வச்சுட்டு குழந்தைக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ காலையில் வந்து நான் ஊட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஒர்க் ஆரம்பித்தேன். சமையல் வேலை எல்லாத்தையுமே கண்டினியூஸாக நான் சமைக்க ஆரம்பித்து பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் என்னென்ன வச்சேன் அப்படின்னா சாப்பாடு, சாம்பார், அதுக்கப்புறமா வந்து 2 பொரியல், வடை, சக்கரை பொங்கல் அந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அன்னதானம் பண்ணுறதுக்கும் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா தயிர் சாதம் எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து சாமி கும்பிட்டு பிறகு வீட்லேயும் சாப்பாடு போடுவேன். இந்த தயிர் சாதம் வந்து கோயிலுக்கு போகிற இடத்துல கொடுப்பேன். ஸோ நீங்கள் எப்பவுமே சாமி கும்பிடும்போது ஒருத்தருக்காவது வீட்டில் வந்து வாழை இலையில சாப்பாடு போடுங்க. வயிறு நிறைய போடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நான் இன்னைக்கு வந்து தைப்பூசத்துக்கு சக்குணம் கோலமிட்டு அதுக்கப்புறமா வந்து வெத்தலை தீபம் ஏற்றலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வெத்தலை தீபம் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. வெற்றிலை தீபம், நெய் தீபம் அப்படின்னும் போதே நமக்கு அதுக்கான பலன் ரொம்ப நல்லாவே இருக்கும். நம்ம சக்கோணம் கோலமும் போட்டு வெற்றிலை தீபமும் எடுத்து வேல் பூஜையும் பண்ணும்போது கடவுள் நம்மளுடைய வேண்டுதலை கண்டிப்பாக கேட்பாரு. நான் இதெல்லாம் பண்ணாதான் கடவுள் வந்து செய்வாரா அப்படின்னா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க முருகரை நம்பி கேட்கும் போது கண்டிப்பா பண்ணுவார். ஸோ லக்கி வந்து பூவெல்லாம் வந்து அர்ச்சனைக்கு பிரிச்சு கொடுக்கறது, ஏதாவது ஒரு பொருள் எடுத்துட்டு வந்து கொடுக்கறது, என்ன விஷயம் எனக்கு தேவையோ அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து தருவான். அது வந்து ஒரு நல்ல குட் ஹேபிட்டா நான் பார்ப்பேன் லக்கி கிட்ட. சின்ன சின்ன விஷயங்கள் குழந்தை பண்றது பண்ணுவான். பட் இருந்தாலும் மோஸ்ட் ஆஃப் the time வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ற மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணுவான். நான் 9 பொருள் வந்து அபிஷேகத்துக்கு எடுத்திருக்கேன். பன்னீர், சந்தனம், குங்குமம், மஞ்சள், விபூதி, அதுக்கப்புறமா வந்து பால், தயிர், பஞ்சாமிர்தம். ஸோ இது 9ஐயுமே நான் வந்து அபிஷேகத்துக்கு எடுத்திருக்கேன். பஞ்சாமிர்தம் வந்து வீட்லேயே நாங்களே பண்ணது, வெளியெல்லாம் நாங்கள் எப்பவுமே வாங்க மாட்டோம். 6 வகையான மலர்கள் அர்ச்சனைக்கும் எடுத்திருக்கேன். லக்கி வந்து சாமி கும்பிடும்போது அழகா வேட்டி சட்டை தான் வேணும் அப்படின்னு போட்டோம்னா, ஆனா அந்த மேல இருக்கிற சட்டைக்கு மேட்சான வேட்டி வேணான்ட்டாரு. அது அவருக்கு பிடிக்கலையா. இந்த சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு வேட்டி எடுத்தோம் இல்லையா, அதை எடுத்து கட்டிக்கிட்டாரு.
ஸோ குழந்தைங்கள்லாம் இப்போ சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ட்ரெஸ் தான் நான் போடுவேன், இது எனக்கு வேணும், இது எனக்கு வேணாம் அப்படின்ட்டு. இவன் வந்து என்னுடைய ட்ரெஸ்ஸே அவர் சூஸ் பண்றாரு. எப்படின்னாக்கா நம்ம சுடிதாரோ இல்லை சேரீயோ வியர் பண்ண அதெல்லாம் வேணாமா, நீ நைட்டி போட்டுக்கோ, ஏன்னா நம்ம எங்கேயாவது வெளியே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் அவனை நான் கன்வே பண்ணி வச்சிருக்கேன். இல்லப்பா நம்ம பகல்லலாம் இனிமேல நம்ம நைட்டிலாம் நான் கொஞ்சம் வளர்ந்துட்டேன் இல்லையா, சுடிதார் போட ஆரம்பிச்சிருவோம் அப்படின்லாம் சொல்லி வச்சிருக்கேன். ஸோ அவன் கொஞ்சம் இப்போ புரிய ஆரம்பிச்சிருக்கு. பட் ஃபர்ஸ்ட் டைம்லாம் ரொம்ப பிரச்சனை பண்ணான், நீ நைட்டி தான் போடணும் அப்படின்ட்டு. குழந்தைங்க என்ன நம்ம பார்க்குறாங்களோ அவங்களுக்குன்னு ஒரு கால்குலேஷனுக்கும் ஈஸியாக நம்மளை விட சூப்பராகவே அப்சர்வ் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால குழந்தைங்க நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம பார்க்குற மாதிரி செஞ்சாலே போதும். சொல்லி தரணுன்றதுல பார்க்குற மாதிரி செஞ்சாலே அதை அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணிப்பாங்க. அவன் கையால் நான் வந்து சாப்பாடு வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் வந்து கொடுத்துட்டு வாங்கிட்டுலாம் வந்துடுவான். இப்போ வந்து நல்லா மெச்சூர்ட் ஆயிட்டான். கரெக்டாக ஓகே நம்ம வீட்டில் எப்பவுமே கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு சாமி கும்பிடும்போது. அதனால கரெக்டாக கொடுத்தான். இன்னைக்கு அதிசயமான விஷயம் என்னன்னா, யார் வந்தாலுமே கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் வந்தா கொஞ்ச நேரம் விளையாட்டு போ அப்படின்வாங்க. ஆனா அவன் இது பிரசாதம், சாமி பிரசாதம் இருக்கு வாங்க வந்து சாப்பிடுவாங்க அப்படின்லாம் கூப்பிட்டான். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு தைப்பூசம் அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கடவுளே வந்து கண்ணு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைச்சிச்சு. ஸோ நான் முக்கியமான பொருளை மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு யாராவது யோசிச்சிங்களா? நான் வந்து தென்னை மாவு விளக்கு போடலாம் அப்படின்னு யோசிச்சேங்க. ஆனா எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்லை. ஞாபகம் இல்லைன்னா எல்லா வேலையும் பண்ணிட்டு நான் திரும்பவும் செக் பண்றேன், நம்ம எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து வச்சுட்டோமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் கோயிலுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுல வந்து சாப்பாடுலாம் சாப்பிட்டு விரதத்தை முடிச்சிட்ட பிறகுதான் நாங்கள் கோயிலுக்கு நைட்டு போனோம். போயிட்டு நம்ம அந்த முருகரை பார்க்கும்போது தான் நம்ம மாவிளக்கு போடலையே அப்படின்னு தோணுது. ஸோ இவ்வளோ பெரிய விஷயத்த நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்து அதுக்கான பொருளையும் எடுத்து வச்சு ஆனால் செய்யும் போது நான் மறந்துட்டு இருக்கேன். ஸோ இது வந்து நான் யோசிக்கவே இல்லை, அந்த அளவுக்கு அது ஞாபகமும் வரவே இல்லை. பட் நான் அடுத்த செவ்வாய்க்கிழமையோ இல்லை தேய்பிறை சஷ்டிக்கோ எப்பயாவது தினை மாவு விளக்கு போடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ஒரு விஷயத்த நான் மறந்துட்டேன். ஸோ எல்லாத்தையுமே லக்கியோடைய கையாலவே நாங்கள் அபிஷேகம் பண்ணோம். கடைசியாக 1 2 வந்து நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கவங்க எல்லாரும் அபிஷேகம் பண்ணிட்டோம். பட் என்னன்னாக்க குழந்தைங்க கையால் நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க வேலுக்கு, அவங்களுக்கான ஞானம் கண்டிப்பாக வந்து கடவுள் தருவார். அதே மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவன் கரெக்டாக அந்த இடத்துல ரொம்ப அக்யூரேட்டாக பண்ணுவான். அது ஃபர்ஸ்ட் டைம் தான் தவறும் குழந்தைங்களுக்கு. நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ண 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 நம்மளை விட அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க பொறுமையாகவும் அதை ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவருக்கு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோன்னே எல்லாருக்கும் பொட்டு வச்சிடணும். பஞ்சாமிர்தம் வந்து நான் என் கையால் பண்ணேன்.
நீங்கள் எப்பவுமே இங்கே முழு சந்தோஷத்தோடவும் முழு நம்பிக்கையோடையும் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையுமே பண்ணிட்டோம், ஆனால் நமக்கு எந்த நல்ல விஷயமும் நடக்கிற மாதிரியே இல்லையே அப்படின்னு யோசிக்காதீங்க. கடவுளை எந்த அளவுக்கு நீங்கள் கும்பிட்றீங்களோ அதே அளவுக்கு உங்களுடைய உழைப்பை போட்டு எதுக்கான ஒரு தேவையோ அதுக்கான இதுவை வந்து பண்ணுங்க. இப்போ குழந்தை இல்லை அப்படின்ற அழுகிறதுனாலையோ இல்லை கஷ்டப்படுறதுனாலையோ மற்றவங்க சொல்கிறாங்கன்றதுனாலையோ எதுவும் நடக்க போகிறதில்ல. ஹாஸ்பிட்டலுக்கு ப்ரொசீஜராக போங்க, உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமா வாழுங்க. அதே அளவுக்கு கடவுளையும் நம்பி நீங்கள் வேண்டிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். ஓகேங்களா? ஸோ அவன் தான் அர்ச்சனையும் பண்ணான். 6 மலர்களாலும் அவனையும் அர்ச்சனை பண்ணான். அந்த டைம் தான் நான் வந்து வேல் மாறல் படித்தேன். அபிஷேகம் பண்ணும்போது நாங்கள் வந்து ஓம் சரவண பவ, முருகா, ரோகரா அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். ஸோ சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியும் வேண்டுதலை வச்சோம், முடிச்ச பிறகும் நாங்கள் வேண்டுதல் வச்சோம். எங்களால் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாங்கள் பண்ணோம். அது ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த மாதிரி அபிஷேகமும் அதுக்கப்புறமா விரதமும் இருந்தீங்க, என்ன படையல் போட்டீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்க. நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நான் வந்து ரொம்ப பெருசாலாம் எதுவும் பண்ணல, என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சக்கரை பொங்கல் பண்ண பிறகு கடைசியாக வந்து கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் சக்கரை பொங்கல் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப துளியூண்டு ஆட் பண்ணிக்கோங்க, அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். லக்கி வந்து படையல் போடுறதுக்கு முன்னாடியே வந்து, அதாவது ஆர்த்தி காட்டுறதுக்கு முன்னாடியே சாப்பாடு எடுத்துக்கிட்டான். நான் சொன்னாலும் குழந்தை கேட்கல. அதுக்கப்புறம் யோசிச்சேன், சரி ஓகே, இதுவும் வந்து குழந்தைக்கு பல் கொட்டாத வரையும் குழந்தை எது பண்ணாலுமே தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால நான் முருகா, குழந்தை வந்து இப்படி செய்யறான்றது அது உன்னுடைய திருவிளையாடல் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்புறமா சாமி வந்து ஃபுல்லா சாட்சாம விழுந்து சாமி கும்பிட்டாரு. நாங்கள் தயிர் சாதம் எல்லாம் பார்சல் பண்ணிட்டு வீட்டில் எல்லாருமே சாப்பாடு சாப்பிட்டு, குட்டீஸ்லாம் எங்கள் ஃப்ளாட்டுக்குலாம் கூப்பிட்டு எல்லாருமே சாப்பாடு சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் எப்படி தைப்பூசம் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் கேளுங்க, என்னால் முடிஞ்சால் நான் அந்த வீடியோவை போடுறேன். ஸோ இந்த தைப்பூசம் எனக்கு ரொம்ப நல்லபடியாகவே அமைஞ்சிச்சு. அனைவருக்கும் தைப்பூசம் நல்வாழ்த்துக்கள். ஓகே, பை பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.